எங்க அவன் தூங்கிட்டான், எழுஞ்சுவான்.
அடியே என்னடி அங்க கொசு கொசுனா ஏத்திருவோம் பொடி.
அச்சோ
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன சொல்றா பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா பேசிட்டீங்க. அத்தனை பேரையும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அவன் அங்கே தானே இருக்கான். இப்போ பாருங்க,
செலவு பிரிச்சிட்டியா? குண்டா எடுத்துட்டு வருவா.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
சேச்சே, என் பிள்ளைலாம் குறும்புத்தனம் பண்ண மாட்டான். டேய் அன்பே, உனக்காக என் இதயத்துல ஒரு கோயில் கட்டி வச்சிருக்கேன், வந்தீங்கன்னா கும்பாபிஷேகம் பண்ணிடலாம்.
செருப்பு பிஞ்சிரும். அடியே, இத்தனை வச்சிருக்கல, எனக்கு இது ஒன்றே ஒன்று கூடாங்க.
ஏண்டா இது என்ன பொருள் உருண்டியா? ஒன்னோட கூடன்றா, அதெல்லாம் தர முடியாது, போடா.
ப்ளீஸ், இதை மட்டும் எடுத்துக்கிறேனே.
டேய் போடான்றா நூத்து பிள்ளை. பாஸ் பாஸ், கக்கூஸ் அடிச்சிச்சு, வந்து அடப்படுத்துறியா?
என்னடா
புருஷங்காரன் வீட்டுல இல்லைன்னா போதும், கும்ப கூடி கூத்தடிக்க ஆரம்பிச்சிருவாளுவ குந்தா. நீங்க
பங்கு, நான் இங்கே ஒளிஞ்சிட்டு இருக்குது, அவனால் கண்டே பிடிக்குமோ.
நானும் காலையில இருந்து ரூம் ரூமா தேடுறேன், அந்த பலூன் ஒழிச்சு வைக்க ஒரு இடம் சிக்க மாட்டேன்.
தேடி தேடி பார்க்கிறேன்.
போறான் பாரு பொறுக்கி பையன்.
யாரை பார்த்துட்டு பொறிக்கு பையனா அப்படியே விட்டேன்னு வச்சுக்க.
ஐயோ தெரியாம சொல்லிட்டேனே, விட்டுனே ப்ளீச்னே.
டேய் செக்மேட்,
ஆஹா ஒத்துக்க முடியாது, நீ கல்லாட்ட ஆடுற, வா பஸ்ல இருந்து ஆடுவோம்.
டேய் கீழே இறங்குடா, என்னடா பண்ற?
அடி இருடி, பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருக்கும்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தொல்லை தாங்க முடியல, ப்ளீஸ் யாராவது வந்து தூக்கிட்டு போங்க.
ஆமா சீக்கிரம் வந்து தூக்கிட்டு போங்க.
பாரு, மூணு முழத்துக்கு நவத்த வச்சிருக்கான்.
டேய் கையை விடாதடா. என்ன இந்த ஏரியா மட்டும் வைப்ரேட் ஆகுது?
டேய் அவன் குண்டு போட்டான்டா.
எதோ குண்டா
டேய் இந்திரா கேட்ச்.
எப்படி புடிச்சனா? அம்மாடி, அட அறிவு கிட்ட முண்டமே, கீழே ஆள் இருக்குது கண்ணு தெரியல.
பங்கு, அங்க பாருடா, என்னையும் ஒருத்தன் முறைச்சிட்டு இருக்கான்.
இலைய தொப்பி கையில வச்சிருக்கிறத வாங்கி கொடுத்துட்றா. டேய் வேணாண்டா சொன்னா கேள்றா, போச்சு போ. எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இந்த இருக்கு. ஆ என்னடா இதை மாட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது, போச்சு போ.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
ஐயா கடிச்சிச்சே, கொண்டு போய் காயிலாங்கல்ல போட்டு முறுக்கு வாங்கி சாப்பிட வேண்டியதான். ஓடுற ஓடுறான்
ஓடாதே ஓடாதே.
மச்சி, சீக்கிரம் ஓடுறா, போய் விளையாடலாம். அஜிச்சோ மச்சி குளிர்றா, ஓடிந்துரு ஓடிந்துரு ஓடிந்துரு.
வாடா குளிக்க.
ஆஹா, ஐயோ நான் வரலப்பா.
அதெல்லாம் முடியாது, நீ வந்தே ஆகணும்.
ஆஹா, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் புடிச்சிட்டு போயிருவோம். எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
அடியே, நேத்து என்னை விட்டுட்டு நீ மட்டும் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துட்டல.
டேய் இல்லடா, யாரா சொன்னா?
நான் தான் பார்த்தேன்.
டேய் அது வேற யாராவது இருக்கும்டா.
போடி, நீ வர வர ரொம்ப போய் சொல்ற. உண்மைக்கா
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
இன்னைக்கு விடியறதுக்குள்ள மொத்தத்தையும் கத்துக்கிட்டு நாளைக்கு என் ஆளுக்கு முன்னாடி மொத்த வித்தையும் இறக்குறேன்டா. மாடியா மாடியா சீக்கிரம் மாடியா, இன்னைக்கு இதை பிடிக்காம ஓய மாட்டான்டா இந்த லோடுக்கு பண்ணி. ம், அச்சோ எங்கடா ஓடிட்டே இருக்க? அச்சோ
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి రా రా రా.
என்ன வண்டி நம்ம பக்கம் வருது? அச்சோ போச்சுடா. இனி காலில் செருப்பு மாட்டும் அதை மாட்டும் இதை மாட்டேன்னு நம்ம உயிரை வாங்க போதே. ஆண்டவா, இதுக்கிட்ட என்னால மால்ல, சீக்கிரம் என்னைய கொண்டு போயிறியா மேல.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்தடா வச்சுக்கிடா.
ஏம்மா என்ன அடிக்கிற? இந்த நீ வச்சுடா. எல்லாம் என்ன பார்த்துட்டு இருக்க? அச்சோ என்ன ஒடிச்சிச்சு?
டேய் எங்கடா அந்த கேட்டோமன்?
ஏப்பா அவசரமா ஆப்பிரிக்கா வரைக்கும் போயிருக்காங்கப்பா, ஆளை விட்டுருப்பா. என்னைய விட்டுட்டு ஓடாதானா கேட்க மாட்டேன். காலை இருந்தா தானே ஓடுவா, கடிச்சு வச்சிருந்தாரா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடி அக்கல்ல கையை விட்டு என்னடி பண்ற? கையறி.
டேய் நீ நானும் போய் பாய்க்கல்ல பிரியாணி சாப்பிட்றோம். ஓகே?
ஹை பிரியாணி டபுள் ஓகே.
கறி குழம்பு வாசம் அது மன மனகவி.
ஐயோ இந்த செக்யூரிட்டி வேற காணமே, எங்கே போனா? யோ செக்யூரிட்டி, இங்கே என்ன பண்ணுற? வீட்டுக்குள்ள திருட முட்டையா வந்து புடி.
அச்சோ திருண்ணா, அப்ப நீங்க நான் லீவ்.
இலே கடைக்கார தம்பி, புண்ணாக்கு இருக்கா?
என்னையா இப்பதான் வெளியே போயிருக்கு, அரை மணி நேரம் ஆகும், வெயிட் பண்ணு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
சாப்பிட மாட்டாராமே, இப்போ எப்படி உன்னை சாப்பிட வைக்கிறேன் பாரா.
ஆஹா வாசனை சூப்பரா இருக்கே, சாப்பிட்ருமா. வேணாம் வேணாம், கண்ட்ரோலா இருப்போம், கோவமா இருக்கும்ல. அச்சோ முடியலையே, எவ்வளோ நேரம் தான் பேசிக்கிட்டே இருக்குது, அடிச்சிட வேண்டியதான். அச்சோ கை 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 விடுற கை விடு கையை போ. ஐ தோர சோறு கொடுக்குது, கொண்டாங்க கொண்டாங்க. யோ எங்கே எடுத்துட்டு வர குடியா? ஐயா கடிச்சிச்சு. ம், என்னடா இது வர மாட்டேங்குது? ஆஹா சோத்து மேல இருக்கிற ஆர்வத்துல குறுக்க இருக்க கம்பியை மறந்துட்டுமே, போச்சுடா.
மாமோய், திடீர்னு உன் ஓனர் நம்மளை பார்த்துட்டா என்னடா பண்ணுவ?
என்னடி அவன் இந்நேரம் எந்த ஆண்டி பின்னாடி துரத்துட்டு திரியறானோ அவனை ஆண்டி இப்ப ஞாபகப்படுத்துறா. நீ வாடிக்கிறா.
வச்சுக்கவா உன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள.
டேய் இந்திரா புடிச்சுக்கடா.
அட முட்டாப்புல கையில கட்ட முளைக்க எங்க கொண்டு போய் போட்டிருக்கான் பாரு. ஆஹா மூக்குக்கு மேல முகங்கள கறி உட்காந்துருக்கு, சூப்பரப்போ. சோட்டையை ஊட்ட விட்டு போனாதான் முழுசா முழிக்கிற வேண்டியதான்.
என்னடா முடிஞ்சாடா?
டேய் இப்ப முடிச்சு. ஐயோ புரி புரி புரி.
ஐயோ, டெய்லி காலை கடன் அடிக்கிறதுக்குள்ள நான் பாடுற அவஸ்தை இருக்கு. ஐயோ ஐயோ, ஆட போடா மூணு ஏப்பா. என்ன இது? ஐயோ, பல்லு வந்துச்சு.
டேய் கீழே துப்புடா.
எங்க துப்புறது? உள்ள போயிருச்சு போ. ஏய் ஆட பேரு என்ன இந்த ஆட்டம் ஆடுது? ஐயோ போச்சுடா. யோ பாஸ் காப்பாத்தியோ செத்தண்டா.
தட்டி சுட்டதடா கை விட்டதடா.
இது என்ன படியா பாதாளமா அம்மா ஓசரமா இருக்கு. ஐயோ புற புற புற. அம்மாடி மாட்டு போச்சுடா.
டேய் கைத்துல எப்படா மாட்டின?
அதுவா எலி பிடிக்க ஓடக்குள்ள காலேஜில் போய் கைத்துல மாட்டிட்டியா? எடுத்துடியா. அங்க அங்க போற குருவி உட்காந்துருக்கு, பிடிக்கலாமா?
டேய் வேணாம்டா.
போடா, நான் பிடிக்க போறேன். ஐயோ
பாத்தியா பங்கு ஓனர் தட்டில் வாயை வச்சுட்டான்னு சொல்லி எப்படி அடிச்சு துவைச்சு காய வச்சிருக்கான்.
அச்சோ, நேற்று நான் வேற வாய வச்சுட்டேன். பங்கு வாடா ஓடிடுவோம்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் எவனவன் கேட்டு திறக்கிறது?
என்ன சவுண்டு மட்டும் வருது, ஆளை காணோம்.
டேய் கீழே இல்லடா மேல போடுறா. உள்ள வந்தா காலை வெட்டி விடுடி. சொட்ட பையன் என்ன ஊட கட்டி வச்சிருக்கான். தொடக்கி தொடக்கி மண்ணு வந்துட்டே இருக்கு. டேய் கிங்கினி மிங்கினி இந்த பக்கம் வந்தா தூக்கி போட்டு மிச்சிருவான். அப்படியே ஓடிடு.
எப்படி வச்சாலும் கண்டுபிடிச்சிடறானே. இப்போ கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வைக்கணும். இப்போ கண்டுபிட்றா பார்ப்போம்.
லெஃப்ட்ல இருக்குன்னு சொல்லுவோம்னு நினைச்சா அதான் இல்ல, ரைட்ல இருக்கே. எப்படி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஆஹா, தப்பிச்சு எப்படியாவது ஓடிடணும் தான். அச்சோ ஏம்மா என்ன விட்டுருமா ப்ளீஸ்மா. அன்னைக்கு நான் குளிக்கலமா, நாளை குளிச்சிருமா.
அதெல்லாம் முடியாது, வந்து சீக்கிரம் குளிடா, டைம் ஆகுது.
போமா, என்னால வர முடியாது.
அப்போ உன்னை பிடிச்சி தூக்கிட்டு போயிட தான்.
முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஐயா ஐயா எஸ்கேப். டேய் நீ அங்கெல்லாம் போகிறான், உங்க அப்பா பார்த்தா என்னை அடி பண்ண அப்புறம்.
டேய் அந்த ஆள் அப்படி தான்டா சொல்லுவான். நான் உனக்கு குச்சி மிட்டாய் வாங்கி தரேன், கண்டுக்காத.
அப்ப சரி போ போ.
டேய் நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுறாங்க, அப்புறம் பார்க்குறேன், பாய்.
சொல்ல சொல்ல போகாது போகாது. முட்டா பையன், இப்பதான் நான் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தேன், அதுக்குள்ள வந்து கெடுத்துட்டான். மக்களே வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்கப்பா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.